மகர ராசி. காலபுருஷனுக்கு கர்மாதிபதி, தர்ம கர்மாதிபதி. கடந்த காலங்கள் கஷ்டத்தை, கடந்த காலங்கள் துன்பத்தை, கடந்த காலங்கள் இழந்ததை எல்லாம் மீட்டு எடுக்கக்கூடிய நேரம் மகர ராசிக்கு. புரிஞ்சுக்கங்க. மகர ராசிக்கு காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். அது மட்டும் இல்ல, ஏழரை சனியினுடைய விடுதலை. நம்ம ரெண்டாவது பாயிண்ட் ஏழரை சனியுடைய விடுதலை. மூணாவது பாயிண்ட், உங்களுடைய மகர ராசிக்கு கண்டிப்பாக 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வை பார்க்கிறார். இது ரொம்ப சூப்பரான ஒரு பார்வை. 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வை. ஏன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடம் கும்பம். அதை 9வது பார்க்கும்போது உங்களுக்கு அப்ப எல்லா பாக்கியமும் கிடைச்சிடும். குடும்பத்துக்கு வேண்டிய எத்தனை செல்வங்களும் கிடைக்கக்கூடிய ஆண்டு இந்த குருப்பெயர்ச்சியில மகர ராசிக்கு. அடுத்து 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. 10ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு தொழில், அதான் 5ஆம் பார்வை. அப்ப 10, அப்ப தொழில் இன்னும் மிதமிஞ்சிய தொழில்கள் கைகூடும். மிக அற்புதமான நேரங்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே இப்பதான் இன்னமும் உங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த 8, 10க்கு மேல வந்துச்சுன்னா மறுபடியும் உங்களுக்கு வந்துருவாங்க. மறுபடியும் கடகத்துக்கு அதிசாரமா வரும்போது 7ஆம் பார்வை உங்களை டைரக்டா பாக்குறாரு மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க டைரக்டா பாக்குற மறுபடியும் விருச்சகத்துக்கு ஒரு நல்ல நேரம் வருது. அப்பவாது எல்லாத்தையும் விருச்சகம் மகரம் மீனம், விருச்சகம் மகரம் மீனம் அப்பவாது பயன்படுத்திக்கிறணும். வாழ்க்கையில ஒரே நோக்கம், ஒரே சிந்தனை, பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது, பிறர் மனம் நோகும்படியாக எதுவும் பேசக்கூடாது. அதுதான் மெயின். மனம் நோகும்படியாக எதையும் பேசிடக்கூடாது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நேயர்களுக்கு கண்டிப்பாக மகரத்தினால் மகத்தான வெற்றி உண்டு. இரும்பு, பொறியியல், தார், கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பெட்ரோல், நிலத்துக்கு கீழே தானியங்கள், வேர்க்கடலை, ஏகப்பட்ட தொழில் இருக்குது மகராசி. விவசாயம், கொஞ்சம் விவசாயம், இப்படிப்பட்ட பூமாதேவி இல்லையா, பொறுமை இல்லையா, இப்படிப்பட்ட தொழில் எல்லாம் எடுத்து செஞ்சா நிச்சயமாக மகர ராசிக்கு இந்த Guru Peayarchi மகத்தானது, வெற்றியானது, வாகை சூடக்கூடியது. என்ன கஷ்டம், திருவோணத்துக்காரவங்கள்ட்ட பேச முடியாது. 10 தடவை சொன்னாலும் சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. 10 தடவை சொன்னாலும் சரி. விருச்சகத்துல அனுசம், தனுசுல மூலம், மகரத்துல திருவோணம், கும்பத்துல சதயம், ரேவதி மீனத்துல உத்திரட்டாதி, மேசத்துல அஸ்வதி, ரிஷபத்துல ரோகிணி, மிதுனத்துல திருவாதிரை, கடகத்துல பூசம், சிம்மத்துல மகம், கன்னில ஹஸ்தம், துலாம்ல சுவாதி. பாத்தீங்களா? 12 ராசிக்கு புரிஞ்சிருக்கும் நேயர்களுக்கு. அப்படி வந்துருது. திருப்பி திருப்பி ஆராய்ச்சி அறிவுக்கு சம்பந்தப்பட்டவங்க, அந்த ஆராய்ச்சி அறிவுக்கு சம்பந்தப்பட்டவங்க. அதனாலதான் மகரத்தை மாசற்ற பொன், எந்த இதுக்கும் பயப்பட மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வேலை செய்வாங்க, அவங்க உண்டு அவங்க இருப்பாங்க. குறை நிறைவுக்கு இங்க இடமே இல்லை மகரத்திற்கு. மகரம்தான் சிகரம், மகரம்தான் அகரம்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். ஐயனார் வழிபாடு, கருப்புசாமி வழிபாடு, முனீஸ்வரன் அப்பன் குலதெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு, அங்காளம்மன் வழிபாடு, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா இந்த தாக்கங்கள் குறைஞ்சு உங்க ஜாதகத்துல குலதெய்வம் 5ஆம் இடம் எங்க இருக்குது? ராகு கேது இருக்குதா? 7ஆம் இடத்துல ராகு கேது இருக்குதா? கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது? 6ஆம் இடம் நோய் தன்மை எப்படி இருக்குது? லக்கணத்திலிருந்து அப்ப என்ன தசா பத்தி நடக்குது? இதுதாங்க ஆராய்ச்சி இல்லை, ரொம்ப சிம்பிள். ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம், கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா பார்த்தால் நிறைவை தரும் மகர ராசி. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல.